தெருநாய்களால் கால்நடைகள் இறந்ததுக்கு முன்மாதிரியாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவனுடைய ஒரு பரிந்துரை, அதாவது வந்து முன்மாதிரியாக நடந்த நம்ம திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், கால்நடைத்துறை அதிகாரிகள் மற்றும் திருப்பூர் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் அனைவருக்கும் தமிழக விவசாயிகள் அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இது ஒரு எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, தொடர்ந்து போராடிட்டு இருந்தோம். நீங்கள் உறுதிமொழி, உங்களுடைய அறிவுரைப்படி உறுதிமொழி கொடுத்தாங்க அதிகாரிகள். அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கொடுத்தீங்கன்னு தெரியல, ஒரு உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்துருக்கீங்க. அது இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து இன்னைக்கு ரியலைஸ் ஆகிருக்கு. எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் சார். அதில் என்னென்னா, நாங்கள் வந்து சந்தை மதிப்பீட்டில் இழப்பீடு எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன, அதுக்கு வந்து எதிர்மறையாக இழப்பீடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் சந்தை மதிப்பீட்டுக்கும் உள்ள இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடு 13,000 ரூபா, ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது 14,000 ரூபா ஆடு, நல்ல ஆடு 6,000 ரூபா தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சந்தை மதிப்பீடு வரணும், ஆவணம் செய்யணுங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெருநாய்களை அகற்றுவதற்கு இந்த வருஷம் பட்ஜெட்டில் 20 கோடி ரூபா, அதாவது கருத்தடை செய்யறதுக்காக ஏபிசிக்கு 20 கோடி ரூபா அலோகேட் பண்ணியிருக்காங்க. நம்ம கருத்தடையில் எங்களுக்கு வந்து நம்பிக்கையும் இல்லை, கருத்தடை பண்ண நாய் வந்து மறுபடியும் ஆட்டை கடிக்காதுங்கிறத எந்த உத்தரவாதம் கிடையாது. அதனால நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஒரு காப்பகம் அமைச்சு அதில் கொண்டு தான் பிடிச்சி விடணும். அதில் வேற ஏதாவது வேற கொள்கை ரீதியாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு நீங்கள் ஒரு ஆவணம் செய்ய வேண்டும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா எஸ்பிசிஏவோட மீட்டிங் வைக்க சொல்லி உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருந்தோம். சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க, அதுக்கும் மிக்க நன்றி. அதனுடைய மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் மட்டும் கொடுக்காம இருக்காங்க சார், அது மட்டும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க.
ஈரோடு மாவட்டத்தில்.
SPCA minutes of meeting.
Animal ஹஸ்பண்ட்ரிலேருந்து யார் சார்?
ஏடி இருக்காங்களா? ஏடி ஈவினிங் வந்தாரா நேற்று ஈவினிங்கு? லீவா? சரி. மீட்டிங் என்கிட்ட இருக்கா மீட்டிங்கு? யார்கிட்ட இருக்கு? இல்லை, மினிட்ஸ் என்கிட்ட எதாவது இருக்கா? டிராஃப்ட் எதாவது வச்சுருக்கீங்களா? வாங்கிடுங்க அதை. சரி, நான் அப்ரூவ் பண்ணி கொடுத்துட்றேன்.
பண்ணி கொடுங்க சார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிசிஏ ஓகே, நாங்கள் மீட்டிங் பண்ணோம், அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் ஓரளவுக்கு வந்துருச்சு. நாய்களும் விலங்குதா, ஆடுகளும் விலங்குதா, கண்டிப்பாக நாங்கள் உங்களுடைய பிரச்சனை புரியுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த Blue Cross of India, People for Animals, இவங்க மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ எங்கள் ஊரில் ஒரு விவசாய தொழிலாளி தான், ஒரு 10 ஆடு வச்சிருந்தார். 10 ஆடு நாய் கடிச்சு கொன்றுச்சு. அப்புறம் 10 ஆடு வாங்கினார். இப்போ ஒரு நாய் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ அது என்னதான் பண்ணுறது சொல்லுங்க சார். இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது நாங்கள் செய்கிறோம், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை செய்கிறோம்.
இப்போ இருக்கிற சட்ட ரீதியான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏபிசி வெல்ஃபேர் தான், அனிமல் பர்த் கண்ட்ரோல் வெல்ஃபேர் தான்.
அது காங்கேயத்தில் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லையே, உள்கட்டமைப்பு இல்லையே.
அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுதான் இப்போ
ஸ்ட்ரென்தன் பண்ற வரைக்கும் அந்த ஆடுகள் எப்படிங்க சார் பாதுகாக்கிறது? நாங்க என்ன பண்றோம், அகற்றுறதுக்கு முயற்சி செய்யறோம். இவங்க என்ன பண்றாங்க, எஸ்பி அந்த Blue Cross of India People for Animals அதிகாரிகளையும் டார்ச்சர் பண்றாங்க, விவசாயிகளையும் டார்ச்சர் பண்றாங்க. அவங்களோட எங்களுக்கு ஒரு மீட்டிங் வைங்க சார், நாங்க புரிய வைக்கிறோம், நாங்க அமைக்கபலா ஃப்ரெண்ட்லியா புரிய வைக்கிறோம். ஏன்னா கண்டிப்பா வந்து நாங்க வந்து அவங்க கூட சண்டை போட மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். இல்லைன்னா அப்ப என்ன பண்றதுன்னா பாத்தீங்கன்னா, ஒரு ரொம்ப கொடூரமான நாயை அகற்றும் போது இங்க சென்னிமலையில் பக்கத்தில் நடந்தது, அவங்க வந்து உடனே வந்து அதிகாரிகள் டார்ச்சர் பண்றாங்க, ஏன் நாயை கொண்டு நாயை அவுத்து விடு, நாயை அவுத்து விடுன்னு. அது பாத்தீங்கன்னா ஆடுகளை தொடர்ந்து கடிச்சிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, நீங்கள் எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்கள் அவங்கள தான் அவங்க வீட்டுக்கு முன்னாடி கொண்டு போட்டு தான் போராட வேண்டிய சூழ்நிலை வரும். அது வேண்டாம்.
மீட்டிங் ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் மாதிரி கன்வீன் பண்ணணும்.
மீட்டிங் வந்து எஸ்பிசியோட எப்படி கனெக்ட் பண்ணீங்களோ, SPCA, PFA, Blue Cross of India, இன்னும் வேற ஏதாவது விலங்குகள் நல ஆர்வலர் அமைப்பு இருந்தாலும் பண்ணலாங்க சார். அதுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த பிஏபியில் பார்த்தீங்கன்னா சார், டெய்ல் எண்டுக்கு தண்ணியே வரல. அணையில் போதுமான தண்ணி இருக்குது. அணையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு பிஏபி தொகுப்பணையில் தண்ணி இருக்குது. நீங்கள் அதிகாரிகள் வந்து உட்காந்துருக்காங்க, கேளுங்க. 5 நாள் பாஞ்சிட்டு இருந்தது, அதாவது 65% தண்ணி தான் எங்களுக்கு 100% எடுக்கிறதுல 65% தான் காங்கி வந்துட்டு இருந்துச்சு, காங்கி வரவுகளுக்கு. இப்போ வெறும் அந்த 65% வர மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் 7 நாள் பாய்க்கிறாங்க, 5 நாள் பாய்க்கிறாங்க திருப்திகரமா. நாங்கள் 2.5 நாள் பாய்க்க கொடுக்குறாங்க சார். 2.5 நாள் கொடுத்து அது என்ன, அந்த தண்ணி குடிநீர் கூட பற்றாது. அது கொஞ்சம் கேளுங்க சார் என்னங்கிறது, அவங்க அதிகாரிகிட்ட கேளுங்க நீங்கள் தான்.
பேசி முடிச்சுட்டு கேட்டுறேன்.
முடிஞ்சதுங்க சார். அதான் அவங்க.
மகேந்திரன், அன்னைக்கு பேசின முதல் ஈவினிங் பேசின உங்ககிட்ட 4.5 வருது.
ஆமாம் சார், அது டேம் வந்து 125 கிலோமீட்டர் இருக்குது சார். ஃப்ளக்சுவேஷன் இருக்குது சார், வேறு ஒன்றும் கிடையாது சார். அது அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன் சார்.
வேற ஏதாச்சுங்களா தண்ணிங்க சார். இதனால தண்ணி வர மாட்டேங்குது.